Hi friends, welcome to our channel Thilaga Style. உங்கள் வீட்டில் அவல் இருக்கா அப்படின்னா இன்றைக்கே வந்து இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியானது கூட, ரொம்ப ஈஸியாகவும் செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. அது வந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா வெள்ளை அவல் இல்லைன்னா சிவப்பு அவல் எதுனாலும் வந்து எடுத்துக்கோங்க. இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா வெள்ளை பாகு வந்து எடுக்க போகிறோம். வெள்ளை பாகு வந்து எடுக்கிறதுக்கு வந்து நான் வந்து ஒரு கட்டி அளவுக்கு வந்து வெல்லம் வந்து எடுத்துருக்கிறேன். இது வந்து சாதாரண வெல்லம்னாலும் பரவாயில்ல, அச்சு வெல்லம்னாலும் பரவாயில்ல, எதுனாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அது வந்து ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி ஸ்டவ்வில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து வெல்லம் வந்து கரையிற அளவுக்கு இருந்தால் போதும். வெள்ளை பாகுலாம் நம்ம வந்து எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. வெல்லம் வந்து நல்லா கரையணும், அதுக்காக நம்ம வந்து ஸ்டவ்வில் வந்து வச்சுருக்கோம். இப்போ வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து ஒரு ஒரு கப் அளவுக்கு வந்து அவல் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ அதில் வந்து இந்த வெல்லத்தை வந்து நம்ம ஸ்டவ்வில் வச்சு நல்லா வந்து கரைய வச்சுருக்கிறோம்ல, அந்த வெள்ளைப்பாகை வந்து இதுக்கு மேலே வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ இதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் வந்து சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கும்போது ரொம்ப மணமாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லை, இது வந்து நம்ம வீட்டில் செஞ்ச நெய் தான். நெய் வந்து எப்படி உருக்கணும் அப்படிங்கிற வீடியோ வந்து நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க வந்து போய் பார்த்துக்கோங்க. இப்போ நெய் வந்து ஊற்றினதுக்கு அடுத்து நம்ம அந்த சூடாக இருக்கும் போதே நல்லா வந்து அவல் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து இந்த வெள்ளைப்பாகு வந்து அவலில் வந்து எல்லா இடத்துலையும் வந்து ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதில் வந்து தேங்காய் துருவல் வந்து போட போகிறோம். தேங்காய் துருவல் வந்து நல்லா வந்து பூ போல் வந்து துருவி வச்சுக்கோங்க. இப்போ அந்த பூ போல் துருவின தேங்காவை வந்து நம்ம அந்த அவல் மிக்ஸ் பண்ணதோடு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி வச்சுன்னா ஒரு டேஸ்ட்டான ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. பிள்ளைங்க வந்து கேட்ட உடனே நம்ம வீட்டில் அவல் இருந்தால் போதும், உடனே நம்ம வந்து செஞ்சு கொடுத்துடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே ரொம்ப விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. வேணும் வேணும் கேட்டு கேட்டு சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ உங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.